சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஜார்க்கண்ட் முதல்வரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தலைவருமான ஹேமந்த் சோரன் பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் ஜனவரியில் கைது செய்யப்பட்டார். அந்த சமயத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர் சம்பாய் சோரன் முதல்வர் பொறுப்பை ஏற்றார். கட்சியையும் ஆட்சியையும் சம்பாய் வழிநடத்தினார். பார்லிமென்ட் தேர்தல் பிரச்சாரமும் ஜார்க்கண்டில் அவர் தலைமையில்தான் நடந்தது. அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த ஹேமந்த் சோரன் தான் மீண்டும் முதல்வராவதற்காக சம்பாய் சோரனை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டார். இது தொடர்பான கட்சி கூட்டங்களில் சம்பாய் அவமதிக்கப்பட்டதாக தெரிகிறது. முதல்வர் ஹேமந்த் சோரன் மீது சம்பாய் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சில வாரங்களாக தகவல் வெளியானது. இந்த சூழலில்தான் அவர் டெல்லியில் தனது ஆதரவு எம்.எல்.ஏக்களுடன் முகாமிட்டார். சம்பாய் சோரன் பாஜகவில் இணைவதாக தகவல் பரவியது. அதை உறுதி செய்யும் வகையில் அவரது அறிக்கையும் அமைந்திருந்தது. அதில் தான் அவமதிக்கப்பட்டதாகவும் தனது சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டதாகவும் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவது, புது கட்சி தொடங்குவது அல்லது வேறு கட்சியில் இணைவது என 3 சாய்ஸ் வைத்திருப்பதாக கூறி அதிரடி கிளப்பியிருந்தார். இந்நிலையில் நேற்று இரவு சம்பாய் சோரன் ஜார்க்கண்டில் உள்ள தனது சொந்த ஊரான செராய் கெலா கர்சவான் திரும்பினார். அவரை அவரது ஆதரவாளர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். சொந்த ஊர் திரும்பிய பின் பேசிய சம்பாய் சோரன், தனிப்பட்ட காரணங்களுக்காக டெல்லி சென்றிருந்தேன். அதே நேரம் ஒரு பதிவையும் வெளியிட்டிருந்தேன். ஒட்டுமொத்த நாடும் எனது எண்ணத்தை பார்த்தது. அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். 3 முடிவுகளை எடுத்துள்ளேன். ஒன்று ஓய்வு பெறுவது, இரண்டாவது ஒரு புதிய கட்சியை துவங்குவது, மூன்றாவது நல்ல நட்பு கிடைத்தால் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவது என்பதில் உறுதியாக இருக்கிறேன். எனது புதிய அத்தியாயம் துவங்க உள்ளது. நான் ஓய்வு பெறவே விரும்பினேன். ஆனால் எனது ஆதரவாளர்களிடமிருந்து நிறைய ஆதரவு வருகிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிடமிருந்து யாரும் என்னை தொடர்பு கொள்ளவில்லை என்றும் அவர் கூறினார்.
उस बीच में हमने अपना पोस्ट करके अपना जो सोच, पूरा प्रदेश, पूरा देश हमारा सोच को देख लिया है, उसी पर हम कायम। बहुत जगह इसी तरह रुकते रुकते आ रहा था, घोड़ा घोड़ा काफी संख्या थे, वहाँ भी हम रुके। हमारा जो 3 गो ये है, कहीं लिखे है संन्यास हम बनेंगे या संगठन को बनाएंगे या उसी रास्ते में अगर अच्छा दोस्त मिलेगा तो हम दोस्ती करेंगे।
अपने स्टैंड पर कायम है आप?
अपना स्टैंड।
अभी तक पत्ता नहीं खुल पाया है अभी तक कहीं कि आगे क्या करना है, समय लगेगा।
नहीं, हम तो 3 जुलाई को ही हम अपना बोल दिया कि हमारा नया अध्याय शुरू होगा। नया अध्याय में हमारा 3 को प्रमुख हमने रखे हैं। हम सोचे थे संन्यास लेंगे, लेकिन इस हमारा समर्थक।